ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் 9ஆம் நாள் 2024ஆம் ஆண்டு மாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை. நட்சத்திரம் அவிட்டம் காலை 7:55 வரை, பிறகு சதயம். திதி தேய்பிறை சதுர்த்தசி மாலை 6:18 வரை, பிறகு அமாவாசை. கடகராசிக்கு இன்று சந்திராஷ்டம தினம். சந்திரன் என்ற அமாவாசை நிலையிலையும் சனியோடையும் சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் கடுமையாக தாங்க இருக்கும். கடகராசி என்பவர்கள் இதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளவும். 12 ராசியினருக்கும் இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசராசி, இன்று தொழிலிலையும் வேலை அமைப்பிலும் கடுமையான ஒரு உழைப்பை நீங்கள் கொடுத்து அதன் மூலம் குடும்ப மேன்மையும் வருமான உயர்வும் லாபங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் உண்டு. ரிஷபம், இன்று கூட்டு தொழில் செய்பவர்கள் சிறப்பாக ஒரு நிலை அடைவீர்கள். குடும்ப மகிழ்ச்சி உண்டு. வேலை சிறப்பு. வீட்டுக்கு தேவையான செலவுகள் இன்று உண்டு. மிதுனம், தொழில் சிறப்பு, லாபங்கள் உண்டு. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கணும். தந்தையாருடன் வாக்குவாதம் செய்யக்கூடாது. 9ஆம் இடம் சூரியன் கெட்டிருக்கிறது. அதனால் தந்தையாரோடு அனுசரிப்பாக செய்யணும். வேலை வந்து நன்றாக இருக்குங்க. கடகராசி, தொழில் வருமானம் உண்டு. வியாபாரத்தில் வந்து பாக்கிகள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அஷ்டம சனிங்களும் போது 2ஆம் இடம் தான் வாழ்படும். 2ஆம் இடம் பேச்சு. அந்த பேச்சு அமைப்பில் நம்ம சரியான முறையில் அனுசரணையாக பேசணும். சந்திராசிரமம் பேச்சின் வாயிலாகத்தான் தகராறை இழுத்து கூட வரும். சந்திரன் என்று அமாவாசை நிலை இருப்பதால் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அந்த அஷ்டம சனியுடைய அமைப்பை புரிந்து கொண்டு எல்லோரிடமுமே ஒரு வாக்குவாதம் இல்லாமல் நடந்து கொண்டு சிறப்பாக இன்றைய நாளை நீங்கள் நகர்த்த வேண்டும். சிம்மராசி, தொழில் கவனத்தோடு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். வேலை அமைப்பு நன்றாக இருக்கிறது. வருமானம் உண்டு. வேலை அமைப்பில் வந்து உற்சாகமான அமைப்பு. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். கன்னி, ஏன்னா சிம்மத்துக்கு வந்து கண்டகச்சனி என்பதை நினைவில் கொள்ளணும். கன்னி தொழில் சிறப்புங்க, லாபம், வேலை அமைப்பு நன்றாக இருக்கும். வெளியூர் செல்பவர்கள், வெளியூரில் பிழைப்பு நடத்துபவர்கள்லாம் வந்து ஒரு நல்ல லாபமான அமைப்பை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் நல்லுறவுகள் உண்டு. துலாம் ராசியினர், இன்று உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் உண்டு. ஒரே வார்த்தை, லாபங்கள் உண்டு, வருமானங்கள் உண்டு. வேலை அமைப்பில் குடும்பத்தில் மகிழ்ச்சி, வேலை அமைப்பில் சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். விருச்சிகம், உங்களது சிறப்பான முயற்சியால் மனதுப்படி தொழில் செய்து லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கும். வேலை சிறப்புகள் கொண்டு குடும்பத்தில் இணக்கமாக போக வேண்டும். ஏன்னா விருச்சிகத்துக்கு வந்துக்கிட்டு அர்த்தாஷ்டம சனி, பொதுவாக வந்து அஷ்டம சனி, ஜென்மச்சனி, இந்த பாதச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி இப்படிலாம் சொல்லும் பொழுது அது சனியினுடைய அமைப்பு முழு பாவக்கிரகமான அமைப்பு நமக்கு தாக்கியது பண்ணத்தான் செய்யும், தாக்கல் பண்ணத்தான் செய்யும். அதனால தான் எல்லாத்தையுமே இந்த அமைப்பு உள்ளவர்களை அனுசரித்து போகணுங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறது காரணம் அதுதான். அதனால் விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த அர்த்தாஷ்டம சனியை நினைவில் கொண்டு ஒரு முயற்சி அதிகமாக செய்து இன்றைய நாளை ஒரு நல்ல அமைப்பாக கொண்டு வேலை சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத திரும்ப சொல்கிறேன். குடும்பத்தை இணக்கமாக நடந்து கொள்ளவும். தனுசு இன்று சகல விதத்திலும் சிறப்பான நாளுங்க. தனுசுக்கு சூப்பரான நாள். என்னன்னா தொழில் லாபங்கள், வேலையில் தொழில் லாபங்கள் எல்லாமே உண்டு. வேலையில் மட்டும் சக ஊழியர்கள்ட்ட அனுசரித்து போகணும். ஏனென்றால் தனுசுக்கு இரண்டாம் இடத்தில் யோசிக்காமல் பேச வைக்கக்கூடிய செவ்வாய் உச்ச பலத்தோடு சுபர் பார்வையின்றி இருக்கிறார். கடுமையாக இருக்கும். அதனால் சக ஊழியர்கள்ட்ட மட்டும் நம்ம வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. குடும்பத்திலையும் அதேமாதிரி வாக்குவாதம் இல்லாமல் சென்றால் சிறப்புங்க. மகரம் வெளியூர் பிரயாணம் உண்டு. குடும்பத்தில் வந்து சச்சரவு நம்ம கூடாது. ஏன்னா ஜென்மச்சனி முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. வாக்கில் ரெண்டாம் இடத்துல பாத சனி சொல்லுவாங்கல்ல, வாக்கில் சூரியன் சனி, அமாவாசை சந்திரன் எல்லாமே இருக்காங்க. அப்போ என்ன பேசணும்னு தெரியாமல் சொல்லக்கூடிய மனதில் எழும்பும். அதை நினைவில் கொண்டு சச்சரவு இல்லாமல் இன்றைய தொழிலுடைய அமைப்பை பார்க்கணும். வேலையில் அனுசரணையாக இருக்கணும். லாபங்கள் சுப செலவுகள் உண்டு எல்லாமே. கும்பம் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம் ஒரு வார்த்தை. ஏன்னா சந்திரன் வந்து கும்பராசிக்கு ஆறாம் அதிபதி, அவர் இருள் நிலையில் இருக்கார். அப்போ எதிரிகள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. எதிரிகள்கிட்ட நம்ம வந்து வரவழைச்சு கொள்ளக்கூடிய அந்த கிரக அமைப்புகள் இருக்குது. அதனால் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. ஜென்மச்சனினால் குடும்பத்திலையும் அனுசரித்து நம்ம போகணும். அடுத்து முயற்சி ஸ்தானம் 3ல் குரு வலுத்திருக்காரு. முயற்சியை வைத்து அனைத்தையும் நம்ம சாய்த்து கொள்ளலாம். அற்புதமான நாள். வேலை அமைப்பு நல்லா சிறப்பு. மீனம் தொழில் வருமானம் லாபங்கள் எல்லாம் ஓகே தாங்க. 12ஆம் இடத்துல சூரியன் சனி, சிந்தனை குறிக்கக்கூடிய சந்திரன் எல்லாம் சேர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்துருக்காங்க. ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பார்க்கணும். நல்ல உணவுகளை உண்ணணும். தேவையான ஓய்வுகள் எடுத்துக்கிறணும். செலவுகளை சிக்கனப்படுத்தணும். இந்த மீனராசிக்கு மட்டும் நான் ஹைலைட்டாக சொல்கிறது தான். சூரியன் சனி இந்த அதை இருள் அமைப்பாக 12ஆம் இடம் இருக்கிறதுனால லாப அமைப்பு 11ஆம் இடத்துல செவ்வாய் வந்து பாக்கியாதிபதி செவ்வாய் லாபத்தை கொடுக்கும் பொழுது இந்த விரயத்தை நம்ம கட்டுப்படுத்தணும். அப்போ தான் மிச்சப்படுத்தணும். ஜோதிடம் மகா அற்புதமானது. புரிந்து கொண்டால் நல்ல நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று அப்படிங்கிறது உண்டு.
அனைத்து ராசியினருக்கும் இன்றைய நாள் பொன்னாளாக அமைய வாழ்த்துகிறேன். இன்று ஒரு ஜோதிட செய்தி. தோஷ நட்சத்திரங்கள் எதுவும் உண்டா? கண்டிப்பாக இல்லை. 27 நட்சத்திரங்களும் நன்மையானவை, 27 நட்சத்திரங்களும் தீமையானவை. அப்படின்னா என்னன்னா, அவங்கவுங்க ஜாதகத்தின் அமைப்புப்படி தான் நம்ம இதை பார்க்கணும். எந்த நட்சத்திரமும் சோடையானது அல்ல அப்படிலாம் பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது. அதேமாதிரி நட்சத்திர தோஷங்கள் உண்டா? ரெண்டும் ஒரே வார்த்தையாக இருந்தாலும் நட்சத்திர தோஷங்கள், மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது, ஆயிலியம் மாமியாருக்கு ஆகாது, கேட்டை சிரேஷ்டனுக்கு ஆகாது, இப்படிலாம் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. ஜாதகத்தில் உள்ள கட்டமைப்புகள், கிரக வெளிச்சங்கள், கிரக இருள்கள், ராசி இருள், ராசி வெளிச்சங்கள், தசாபுத்தி அமைப்புகள், ஜாதகத்துடைய தரம், இதைத்தான் வச்சு நம்ம ஒவ்வொரு செயலையும் நம்ம முடிவு பண்ண முடியும். வெறும் நட்சத்திரத்தால் எந்த தோஷங்களும் இல்லை, உயர்வு தாழ்வுகள் இல்லை என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வாழ்க.